வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார் கமெண்ட்டில். என்ன கேள்வின்னா, சார் 5 10 பணம் இருந்து அதை இன்னாப்ரேட்டில் இருந்து அது க்ளோஸ் பண்ணிட்டா பரவாயில்ல சார், பேங்க்கில் தொலையுதுன்னு விட்டுறலாம். ஆனால் லேக்ஸ் கணக்காக இருந்துச்சுன்னு வச்சுங்க பணம், அப்போது க்ளோஸ் பண்ணால் என்ன சார் பண்ணுறது? அந்த லேக்ஸ் கணக்கான அமௌண்ட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த பணத்தை பேங்க்கில் எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்ம அது என்ன பண்ணுறது, அது எப்படி வாங்குறது அப்படின்ட்டு கேட்டிருந்தார். நியாயமான பயம்தான், நியாயமான சந்தேகம்தான். ஒருவேளை ஏதோ பணம் போட்டு வச்சுருக்காருன்னு தெரியல. இது மாதிரி டைமில் என்ன பண்ணுறது? ஏதோ பணம் போட்டு வச்சுருக்காங்க, அந்த மறந்தை விட்டாச்சு, அப்பா போட்டிருப்பாங்க, அப்பா போய் சேர்ந்துருப்பார், அதனால் இருக்கும். இல்லை தாத்தா ஏதோ போட்டு வச்சுருப்பாங்க, இல்லைன்னா அவங்களே கூட போட்டு வச்சுருப்பாங்க, பட்டு மறந்துருப்பாங்க. ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப வருடம் கழித்து அது தெரிய வரலாம், இது மாதிரி ஒன்று போட்டோமே அது என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ட்டு. சரி, அதை போய் பேங்க்கில் கேட்டால் என்ன பண்ணுவாங்க, சாதாரணமாக பார்க்கும்போது அவங்க அதில் வந்து அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதை அனுப்பிச்சி விட்டாங்க, அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பணம் எப்படி வாங்கிறது? எப்படி வாங்கிறதுனா இதுக்கு முன்னால் அது என்ன நடக்கும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லிடுறப்ப உங்களுக்கு தானே தெரிஞ்சிடும் அந்த பணத்தை எப்படி வாங்குறதுன்னு. இப்போ இது மாதிரி அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணுறதுனா என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல அந்த அக்கௌண்ட் ஹோல்டரை ட்ரேஸ் அவுட் பண்ண பார்ப்பாங்க. இந்த அக்கௌண்ட் அவரோட எங்கேயாச்சும் இருக்கிறாரா, எங்கே ட்ரான்ஸ்ஃபர் போயிட்டாரா, வேறு ஊருக்கு போயிட்டாரா, வேறு அட்ரஸ் போயிட்டாரா அப்படின்னு ட்ரேஸ் அவுட் பண்ண பார்ப்பாங்க. முடிஞ்சவரை ட்ரேஸ் அவுட் பண்ண பார்ப்பாங்க. அப்படி முடியலையா அதுக்கப்புறம் தான் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுவாங்க. அதுக்கு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க, பேங்க்காரங்க பார்த்துக்குவாங்க, நம்ம தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை. ஸோ அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க. அவங்க என்ன பேங்க்கோ அந்த பேங்க்கினுடைய ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க. அவங்க ஹெட் ஆஃபீஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த எல்லாம் ஒரு ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு அந்த ரெக்கார்டை ஒரு க்ரியேட் பண்ணிக்கிட்டு அது வந்து அமௌண்ட்டை ஆர்பிஐக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அந்த ரெக்கார்ட்ஸோட அந்த பர்டிகுலர்ஸோட ஆர்பிஐக்கு அனுப்பிச்சிடுவாங்க. பேங்க்கில் ஒரு ரெக்கார்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த பர்டிகுலர்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணிவிட்டு பேர், ஊர், அட்ரஸ்ஸு, பிறந்த தேதி என்னென்ன இருக்குதோ அது சம்மந்தமான சகலத்தையும் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டை ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க. அவங்களுடைய ஹெட் ஆஃபீஸ் அனுப்புவாங்க. அவங்க அதே மாதிரி அந்த ரெக்கார்டை ஒன்று க்ரியேட் பண்ணிக்கிட்டு மீதி இருக்கிற அந்த அமௌண்ட்டை ஆர்பிஐக்கு அனுப்பிச்சிடுவாங்க. பிரான்ச்லேயும் ரெக்கார்டு இருக்கும், அவங்க ஹெட் ஆஃபீஸ்லும் அந்த ரெக்கார்டு இருக்கும். அதே மாதிரி அந்த ஹெட் ஆஃபீஸ் என்ன பண்ணுவாங்க, அதை ஆர்பிஐக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஆர்பிஐக்கு அனுப்பும்போது அந்த பர்டிகுலர்ஸோடு தான் அனுப்புவாங்க. ஸோ அங்கேயும் அந்த ரெக்கார்டு இருக்கும். ஸோ மூணு இடத்துலையும் அந்த பர்டிகுலர்ஸ் இருக்குது. யார் பணம் கட்டின, யார் பேரில் இருக்குது, யார் அட்ரஸ்ஸு, என்ன ஏது, எல்லா ஜாதகமும் அங்கேயும் இருக்கும். பிரான்ச்லேயும் இருக்கும், ஹெட் ஆஃபீஸ்லேயும் இருக்கும், ஆர்பிஐயிலும் இருக்கும். இப்போ 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் கழித்து திடீர்னு ஒருத்தருக்கு ஞாபகம் வந்து, அல்லது தாத்தா போட்டது பையன் பேரனுக்கு ஞாபகம் வந்து, அல்லது பேரங்கிட்ட சொல்லி, அல்லது அப்பா போட்டது அவங்க பையன்கிட்ட சொல்லி, இது மாதிரி வருட கணக்காக கழித்து தெரிய வருதுன்னு வச்சுங்க. அப்போ போய் அவங்க ஆக்சுவலாக போய் பார்த்தாங்கன்னா, கேட்டாங்கன்னா, அந்த செக்ஷனில் இருக்கவங்க பார்த்து, டெபாசிட் செக்ஷனில் இருக்கிறவங்க பார்த்துட்டு அது மாதிரி அக்கௌண்ட் இல்லை சார், க்ளோஸ் ஆகிடுச்சு சார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அதில் என்னென்னா, கொஞ்சம் இவங்க ப்ரெஸ் பண்ணி, சார் இல்லை சார் இவ்வளோ போட்டிருக்கோம், அந்த பாருங்கள் ப்ரூஃப் அப்படி சப்போஸ் ரெசிப்ட் இருந்துச்சுன்னா ப்ரூஃப் இருக்குது, இதை க்ளோஸ் பண்ணவே இல்லை அப்படின்ட்டு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி கேட்டால், அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து சர்ச் பண்ண பார்ப்பாங்க. கொஞ்சம் சீனியர் கிளர்க்குன்னா டக்குன்னு கண்டுபிடிச்சிக்குவாங்க, ஓ இவ்வளோ லேட் ஆச்சா, இது இங்கே போயிருக்கோம் அப்படின்ட்டு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க மறுபடியும் அவங்க ஹெட் ஆஃபீஸ்க்கு எழுதுவாங்க, இந்த பர்டிகுலர்ஸ் எல்லாம் வச்சு இந்த இவரை கண்டுபிடிச்சிட்டோம், யார் அக்கௌண்ட் ஹோல்டரை கண்டுபிடிச்சிட்டோம், அல்லது அங்கே அந்த அக்கௌண்ட் யாருக்கு போய் சேரணுமோ க்ளைம் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க வந்து கேட்குறாங்க, அவங்களுக்கு போக வேண்டியது இந்த பணம் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை திருப்பி எங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஹெச்ஓ அவங்க மறுபடியும் ஆர்பிஐக்கு இந்த லெட்டர் அனுப்புவாங்க. இது மாதிரி இவங்களுக்கு இந்த பணம் வந்து சேரணும், இவங்க இந்த டெபாசிட்டருடைய டெபாசிட்டரை நாங்கள் வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டோம், டெபாசிட்டரை வந்து கிளைம் பண்ணுறாரு, இந்த பணத்தை எங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுங்கள் அப்படின்ட்டு கேட்பாங்க. ஸோ அவங்க அந்த இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, ஆர்பிஐ அந்த அமௌண்ட்டை அந்த பேங்க்கினுடைய ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க. அந்த பேங்க்கினுடைய ஹெட் ஆஃபீஸ் என்ன பண்ணும், எந்த பிரான்ச் கிளைம் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பணத்தை அனுப்பிச்சிடும். ஸோ இத்தனை விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க பிரான்ச்சில் இருக்கிறவங்க அந்த அக்கௌண்ட் ஹோல்டரையோ அல்லது யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்கள கூப்பிட்டு அவங்க அதை டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. அது தான், அதில் எதுவும் பிரச்சனை இருக்காது. அதுதான் ஃபார்மாலிட்டி. இதுதான் வந்து ப்ரொசீஜர். இங்கேருந்து ஹெட் ஆஃபீஸ் போய் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து ஆர்பிஐக்கு போகிறோம். அதே மாதிரி யாராச்சும் வந்து அவங்க கிளைம் பண்ணாங்கனாக்கா ஆர்பிஐ ஆர்பிஐலேருந்து ஹெட் ஆஃபீஸ்க்கு வந்து, ஹெட் ஆஃபீஸ்லேருந்து பிரான்ச்சுக்கு வரும். பிரான்ச்சுக்கு வந்து அவங்க எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட் அவங்களுக்கு பே பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் ப்ரொசீஜர். அதனால் எவ்வளோ பணம் போட்டிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி, அது என்னவோ ஆயிடுச்சுன்னு காணாது போச்சுன்னு பயந்துக்க வேணாம். உங்கள்கிட்ட ரிசிப்ட் மாதிரி இருந்துச்சுன்னா அல்லது ப்ரூஃப் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த பணத்தை வாங்கிக்க முடியும். அக்கௌண்ட்லேயே இல்லைன்னா கூட, அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணியிருந்தால் கூட அந்த பணத்தை நீங்கள் மறுபடியும் திரும்ப வாங்கிக்க முடியும். அந்த நண்பர் கேட்டிருந்தார், அதுக்காக தான் இவ்வளோ பெரிய வீடியோ உங்களுக்கு போட வேண்டியதாக போச்சு. கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ. இருந்தாலும் இது பயனுள்ள ஒரு வீடியோ. ஏன்னா நிறைய பேர் பணம் போட்டு ஒரு சொன்ன மாதிரி 5 ரூபா 10 ரூபா இருக்குது, 100 200 இருக்குதுன்னா சரி தொலைதுரா, க்ளோஸ் பண்ணால் க்ளோஸ் பண்ணிட்டு போங்கடா அப்படின்னு விட்டுடலாம். ஆனால் லேக்ஸ் கணக்காக ஏதோ போட்டு நாளைக்கு வந்து அதை நம்ம வாங்க முடியாமல் போச்சுன்னா, அது இல்லை அக்கௌண்ட்டே இல்லைன்னு சொன்னால் நமக்கு என்ன ஆகும்? அப்போ பைத்தியமும் பிடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். என்னடா இப்படி பணம் போயிடுச்சு, லேக்ஸ் கணக்காக போயிடுச்சேடா, என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு ரொம்ப தடுமாறுவாங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் பயந்துக்காதீங்க, உங்கள் பணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு இதுதான் ப்ரொசீஜர். ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.